அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் அல் கிராஅத்துல் வாலிஹா அல் ஜுஸ்உல் அவ்வலிலே 43வது பாடத்திலே இன்று நாம் இருக்கின்றோம். இன்றைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், பாட தலைப்பு என்னவென்று சொன்னால், இதற்கு முன் சென்ற 42வது பாடத்திலே நாம் வார நாட்கள், அதாவது ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பெயர் உண்டு. செவ்வாய்க்கிழமை, திங்கள் கிழமை என்பதாக தமிழிலே நாம் சொல்கிறோம். இதனை அரபியில் எவ்வாறு சொல்ல வேண்டும், எவ்வாறு சொல்வார்கள் என்பதை சென்ற பாடத்திலே நாம் பார்த்தோம். இந்த பாடத்திலே நமக்கு முசன்னிஃப் அவர்கள் அதனுடைய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த பாடம் இருக்க போகிறது. அதுபோல இந்த வீடியோ ரகீப் அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த அறக்கட்டளைக்கு பணம் செலுத்த விரும்புபவர்கள் இந்த அக்கௌண்டிற்கு அனுப்பவும். அதுபோல இங்கு QR கோடு கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலே ஸ்கேன் செய்தும் தாங்கள் தங்களுடைய சதகாக்களை, தங்களுடைய அன்பளிப்புகளை அனுப்பலாம். இன்றைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக இன்றைய பாடத்திலே முன் சென்ற பாடத்திலே நாம் சுவாம என்ற ஃபியாலை பார்த்தோம். சுவாம என்று சொன்னால் நோன்பு நோற்றான், நோன்பு நோற்கிறான் என்ற இந்த ஃபியால், சுவாமய சூமு, இந்த ஃபியாலினுடைய ஒரு பயிற்சி முதலாவது தம்ரீன் ஆகிறது. இந்த சுவாம என்ற ஃபியாலினுடைய பயிற்சி தான் முழுவதும். இரண்டாவது ஃபியால், இரண்டாவது பயிற்சி தம்ரீன் எதனை முன்வைத்திருக்கிறது என்று சொன்னால் ஜாசா என்ற ஃபியால். இதுவரை இந்த இரண்டு ஃபியால்களும் இதற்கு முன்பாக வந்ததில்லை. எனவே இந்த இரண்டு ஃபியால்களையும் தனியாக எடுத்து இந்த இரண்டிற்கென ஒரு இரண்டு தம்ரீன்களை, இரண்டு பயிற்சிகளை முசன்னிஃப் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். மூன்றாவதாக முஹாதசா, இரண்டு நபர்களுக்கு நடுவில் நடக்குவது, இரண்டு நபர்களுக்கு நடுவில் பேச்சுவார்த்தை நடப்பது போன்ற ஒரு அமைப்பிலே அமைக்கப்பட்டிருக்கும். அதிலே முசன்னிஃப் அவர்கள் கேள்வியை முழுவதுமாக கேட்டு பதிலிலே ஒரு சில வார்த்தைகள் அல்லது வாக்கியங்களை விட்டு இருப்பார்கள். அந்த வார்த்தைகளை, அந்த வாக்கியங்களை நாம் இணைக்க வேண்டும். சரி, வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம்.
தம்ரீன் 1, முதலாவது பயிற்சி. ஹுவ சாம அல் யௌம, இன்று அவன் நோன்பு நோற்றான். ஹுவ என்பது முபுத்ததா, சாம என்பது ஹபர் இன்னும் ஃபியாலே மாலியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் யௌம என்பது இதனுடைய மஃஉல் ஃபீஹியாக இருக்கிறது. அன அசூமு யௌம சுலாசாஇ, நான் செவ்வாய்க்கிழமை அன்று நான் நோன்பு நோற்பேன். அன முபுத்ததா, அசூமு ஹபர் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. அன என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. யௌம முலாஃப், அஸ்ஸுலாசாஇ முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து அசூம் என்ற ஃபியாலே முலாரியினுடைய மஃஉல் ஃபீஹியாக இருக்கிறது. ஹிய சாமத் அம்சி, அவள் நேற்று நோன்பு நோற்றாள். ஹிய முபுத்ததா, சாமத் ஹபர் ஃபியாலே மாலியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய சீகா. ஹிய என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அம்சி என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. மேலும் இது கஸ்ரின் மீது மபனியாக இருப்பதனால் இதிலே கஸ்ரா வந்துள்ளது. இல்லை என்று சொன்னால் மஃஊலுடைய ஸ்தானத்தில் இருப்பதால், மஃஊலாக இருப்பதனால் ஃபத்ஹா தான் வர வேண்டும். ஆனால் இது கஸ்ரின் மீது மப்னி, எனவே கஸ்ர் வந்துள்ளது. அந்த தசூமு யௌமல் அர்பிஆஇ, நீ ஒரு ஆண் புதன்கிழமை அன்று நோன்பு நோட்பாய். அந்த முபுத்ததா, தசூமு ஹபர் இன்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. அந்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யௌம முலாஃப், அல் அர்பிஆஇ முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து தசூம் என்பதினுடைய மஃஉல் ஃபீஹியாக இருக்கிறது. அந்த சும்த யௌம சபதி, யௌம சபதி, நீ ஒரு ஆண் சனிக்கிழமை அன்று நோன்பு நோற்றாய். அந்த முபுத்ததா, சும்த ஹபர் ஃபியாலே மாலியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இந்த த என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. யௌம முலாஃப், அஸ்ஸபதி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து சும்த என்பதனுடைய மஃஉல் ஃபீஹியாக இருக்கிறது. அன்தி தசூமீன யௌமல் ஹமீசி, நீ ஒரு பெண் வியாழக்கிழமை அன்று நோன்பு நோட்பாய். அன்தி முபுத்ததா, தசூமீன ஹபர் ஃபியாலே முதாரியாக இருக்கிறது.
ஹாலிர் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய சிகா. அன்தி என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யௌம முலாஃப் அல் ஹமீசி முலாஃப் இலைஹி. அன்தி சும்தி யௌமல் அஹதி, நீ ஒரு பெண் ஞாயிற்றுக்கிழமை அன்று நோன்பு நோட்பாய். அன்தி முபுத்ததா, சும்தி ஹபர் என்னும் ஃபியாலே மாலியாக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய சிகா. அன்தி என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யௌம முலாஃப் அல் அஹதி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மஃஉல் ஃபீஹியாக இருக்கிறது. ஹுவ யசூமு யௌமல் ஜும்அதி, அவன் ஜும்ஆவுடைய வெள்ளிக்கிழமை அன்று நோன்பு நோட்பான். ஹுவ முபுத்ததா, யசூமு ஹபர் என்னும் ஃபியாலை முலாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யௌம முலாஃப் அல் ஜும்அதி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து யசூம் என்பதனுடைய மஃஉல் ஃபீஹியாக இருக்கிறது. அன சும்து யௌமல் இஸ்னைனி, நான் திங்கட்கிழமை அன்று நோன்பு நோற்பேன். அன முபுத்ததா, சும்து ஹபர் என்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. யோம முலாஃப் அல் இஸ்னைனி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து சும்து என்பதனுடைய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. ஹிய தசூமு கதன், அவள் நாளை நோன்பு நோட்பால். ஹிய முபுத்ததா, தசூமு ஹபர் இன்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய சீகா. கதன் ஹிய என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. கதன் என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. தம்ரீன் 2, இரண்டாவது தம்ரீன். ஜாஸ லஹு, அவனுக்கு அது ஆகுமானது. ஜாஸ என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் who மஜ்ரூர், லாம் ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தாலுக் ஜாஸ என்பதோடு. ஜாஸ லஹா, அவளுக்கு ஆகுமானது, ஆகும் ஆகும். ஜாஸ என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இது காயிப் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் ஹா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தாலுக் ஜாஸ் என்பதோடு. ஜாஸ லக, உனக்கு ஆகுமாகும். ஜாஸ என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் க மஜ்ரூர், ஜார் என்பது இந்த ஜாஸ என்பதோடு தால்லுக் ஆகும். ஜாஸ லகி உனக்கு ஆகுமாகும். ஜாஸ என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் கி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து ஜாஸ என்பதிலே தால்லுக். ஜாஸ லி எனக்கு ஆகுமாகும். ஜாஸ என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் யா என்ற யா என்பது மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து ஜாஸ என்பதோடு தால்லுக். யஜூசு லஹு அவனுக்கு ஆகுமானது. யஜூஸ் என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஜாஸ யஜூஸ் என்பதிலிருந்து காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் who மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் யஜூஸ் என்பதிலே தால்லுக். யஜூசு லஹா அவளுக்கு ஆகுமானது. யஜூஸ் என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் ஹா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் யஜூஸ் என்பதிலே தால்லுக். யஜூசு லக உனக்கு ஆகுமாகும். யஜூஸ் என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் க மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து யஜூஸ் என்பதிலே தால்லுக். யஜூசு லக்கி உனக்கு ஆகுமாகும். யஜூஸ் என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஜாஸ் யஜூஸ் என்பதிலிருந்து ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் கி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து யஜூஸ் என்பதிலே தால்லுக். யஜூசுலி எனக்கு ஆகுமாகும். யஜூஸ் என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஜாஸ் யஜூஸ் என்பதிலிருந்து இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் யா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து யஜூஸ் என்பதிலே தால்லுக். அடுத்ததாக ஜாஸ லஹு சௌமு அவனுக்கு நோன்பு ஆகுமானது. ஜாஸ் என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. லாம் ஜார் who மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தால்லுக் ஜாஸ. அஸ்ஸௌமு என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. வமா ஜாஸ லஹு அவனுக்கு ஆகுமாகாது, ஆகுமாகவில்லை. தர்க்கு சௌமி நோன்பை விடுவதும், தர்க்கு ஸலாத்தி இன்னும் தொழுகையை விடுவதும் அவனுக்கு ஆகுமாகவில்லை. வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப். மா ஜாஸ என்பது மாலி மன்ஃபியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. லாம் ஜார் who மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக் மாஜாஸ் என்பதிலே தர்க்கு ஸலாத்தி தர்க்கு முலாஃப் அஸ் தர்க்கு சௌமி என்பதிலே தர்க்கு முலாஃப் அஸ்-சௌமி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மாஜாஸ் என்பதினுடைய ஃபாயிலாக இருக்கிறது. வாவ் இந்த வாவ் வந்து தர்க் என்பதிலே அத்துஃபாக இருக்கும். தர்க்கு ஸலாத்தி, தர்க் என்பது முலாஃப், அஸ்-ஸலாத்தி என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மஅதூஃப் பிஹி. யஜூசு லஹு ஸௌமு அவனுக்கு நோன்பு ஆகுமாகும். யஜூசு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஜாஸ் யஜூசு, லாம் ஜார் who மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக் யஜூஸ் என்பதோடு அஸ்ஸௌமி என்பது ஃபாயிலாக இருக்கிறது. வலா யஜூசு லஹு தர்கு ஸௌமி வ தர்கு ஸலாத்தி, அவனுக்கு நோன்பை விடுவது இன்னும் தொழுகை விடுவது ஆகுமாக்கப்படாது, ஆகுமாக்கப்படாது. வாவ் ஜும்லாவின் மீது அத்துஃப். லா யஜூஸ் என்பது முலாரி மன்ஃபியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. லாம் ஜார் க லாம் ஜார் who மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தால்லுக்கு லா யஜூஸ் என்பதிலே தர்க்கு முலாஃப் அஸ்ஸௌமி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து லா யஜூஸ் என்பதனுடைய ஃபாயிலாக ஆகிறது. வாவ், இந்த வாவ் என்பது தர்க்கு என்பதிலே அத்துஃப். தர்க்கு ஸலாத்தி இன்னும் தொழுகையை விடுவது, தர்க்கு என்பது முலாஃப், அஸ்ஸலாத்தி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மாத்துஃப் பிஹி ஆக இருக்கிறது. அந்த மரீதுன், நீ ஒரு நோயாளி. யஜூசு லக, உனக்கு ஆகுமாகும். தர்க்கு சௌமி நோன்பை விடுவது உனக்கு ஆகுமாகும். அந்த என்பது முபத்ததா, மரீதுன் ஹபர், யஜூஸ் என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. லாம் ஜார் க மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தால்லுக் யஜூஸ் என்பதோடு தர்க்கு முலாஃப் அஸ்ஸௌமி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து யஜூஸ் என்பதனுடைய ஃபாயிலாக ஆகிறது. ஃபலா தசுமில் யௌம, இன்று நீ நோன்பு நோற்காதே. ஃபா ஜார் லா தசும் என்பது ஃபியாலே நஹியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அந்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் யௌம என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது, மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. அந்த கவியுன், நீ பலசாலியாக சக்தியுள்ளவனாக இருக்கிறாய். அந்த முபுததா, கவியுன் ஹபர். லா யஜூசு லக, உனக்கு ஆகுமாகாது. தர்க்கு சௌமி நோன்பை விடுவது. லா யஜூசு என்பது ஃபியாலி நஹியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய நஹியுடைய சீகா. அந்த என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் க மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு லா யஜூஸ் என்பதோடு தர்க்கு முலாஃப் அஸ்ஸௌமி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து லா யஜூஸ் என்பதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஃபசுமில் யௌம, எனவே இன்று நீ நோன்பு வை. ஃபா என்பது இது சபபியாவை காட்டக்கூடியது. ஃபா சபபியாவை காட்டக்கூடிய ஹர்ஃப். சும் என்பது இது அம்ருடைய சீகா, ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய அம்ருடைய சீகா. அந்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் யௌம என்பது இது மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது, நேரத்தை குறிக்கக்கூடிய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது.
தம்ரீன் 3, மூன்றாவது தம்ரீன். முஹாதசத்துன், இரண்டு நபர்களுக்கு நடுவில் பேச்சுவார்த்தை போன்ற ஒரு பாவனையில் அமைக்கப்பட்டுள்ளது. முசன்னிஃப் அவர்கள் இவ்விடத்திலே நமக்கு கேள்வி அமைத்திருக்கிறார்கள். இவைகளிலே பதில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பதிலிலே ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில வாக்கியங்கள் விடுபட்டுள்ளன. அந்த வாக்கியங்களை, வார்த்தைகளை நாம் நிரப்ப வேண்டும். கைஃப லைலத்துல் கத்ரி, கதிரினுடைய இரவாகிறது, அது எவ்வாறானது, அது எந்த சிறப்பிற்கு உரியது என்பன போன்ற இந்த கேள்வி. கைஃப, கைஃப என்பது இஸ்திஃபாமை குறிக்கக்கூடியது. இது இஸ்மு இஸ்திஃபாம். இது இன்னும் இது ஹபரே முகத்தமாக இருக்கிறது. லைலத்து என்பது முலாஃப், அல் கதிரி என்பது முலாஃப் இலேஹி. முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅஹராக இருக்கிறது. லைலத்துல் கத்ரி லைலத்துன் முபாரகத்துன், கதிரினுடைய அந்த இரவாகிறது லைலத்துன் முபாரகத்துன், ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு இரவாக இருக்கிறது. லைலத்துல் கத்ரி, லைலத்துன் என்பது முலாஃப், அல் கத்ரி என்பது முலாஃப் இலைஹி. முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. லைலத்துன் மௌசூஃப், முபாரகத்துன் சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹபர். ஃபி ஐ ஷஹரின் லைலத்துல் கத்ரி, எந்த மாதத்திலே கதிரினுடைய இரவு இருக்கிறது. ஃபி ஜார், ஐ என்பது மஜ்ரூர் முலாஃப், ஷஹரின் முலாஃப் இலைஹி. இந்த ஃபி என்பது, ஃபி என்ற இந்த ஜார் மொத்த ஜார் மஜ்ரூர் முலாஃப் முலாஃப் இலைஹி இவை அனைத்தும் சேர்ந்து இந்த ஃபி என்பது இஸ்தகர என்பதனுடைய தால்லுக்காகி ஹபராக ஆகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து ஹபரே முகத்தம். லைலத்து என்பது முலாஃப், அல் கத்ரி முலாஃப் இலைஹி. முலாஃப் முலாஃப் இலைஹி முபுத்ததா சேர்ந்து முபுத்ததா முஅஹர். லைலத்துல் கத்ரி கதிரினுடைய இரவாகிறது. ஃபி ஷஹரி ரமலான, ரமலானினுடைய மாதத்திலே இருக்கிறது. லைலத்து என்பது முலாஃப், அல் கத்ரி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. ஃபி ஜார் ஷஹரி மஜ்ரூர் முலாஃப், ரமலான என்பது முலாஃப் இலைஹி. இது ரமலான் என்பதிலே ஜர்ரு வரவில்லை, இதனுடைய காரணமாகிறது. இது கைர முன்சரிஃபாக இருக்கிறது.
எனவே ஃபத்ஹா பெற்று வந்துள்ளது. கஸ்ரா வராதனுடைய காரணம் இது கைர முன்சரிஃபாக இருக்கிறது. கைர முன்சரிஃப் என்பதை நாம் நஹுல் நாம் ஹிதாயத்து நஹு இது போன்ற பெரிய கிதாபுகளிலே நாம் இதனுடைய விவரங்களை பார்ப்போம். ரமலான் என்பது கைர முன்சரிஃபாக இருக்கிறது, இன்னும் முலாஃப் இலேஹியாக இருக்கிறது. அடுத்ததாக மதா நசலல் குர்ஆனுல் கரீமு, சங்கை மிக்க அந்த குர்ஆன் ஆகிறது. குர்ஆன் எப்பொழுது இறங்கியது? மத்தா என்பது இது இஸ்மு இஸ்திஃப்ஹாம். நசல என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. நசல இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடியது. அல் குர்ஆனு மௌசூஃப், அல் கரீமு சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து நசல என்பதினுடைய ஃபாயிலாக இருக்கிறது. நசலல் குர்ஆனுல் கரீமு ஃபி ஷஹரி ரமலான, ரமலானுடைய மாதத்திலே சங்கை மிக்க குர்ஆன் ஆகியது இறங்கியது. நசல ஃபியாலை மாதியாக இருக்கிறது. அல் குர்ஆனு மௌசூஃப், அல் கரீமு சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து நசல என்ற ஃபியாலினுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஃபி ஜார் ஷஹரி மஜ்ரூர் முலாஃப், ரமலான என்பது முலாஃப் இலைஹி. மாதா தஅமலு ஃபி ஷஹரி ரமலான, ரமலானுடைய மாதத்திலே நீ என்ன செய்கிறாய்? மாதா என்பது இஸ்மு இஸ்திஃபாம், தஅமலு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. ஃபி ஜார் ஷஹரி மஜ்ரூர் முலாஃப், ரமலான முலாஃப் இலைஹி. அசூமு வ அத்குருல்லாஹ, நான் நோன்பு நோக்கிறேன், இன்னும் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறேன். வ அக்ரஉல் குர்ஆன, இன்னும் குர்ஆனை ஓதுகிறேன். அசூம் என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. சாம யசூமு முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அனா என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. வாவ் என்பது இது ஜும்லாவின் மீது அத்துஃபாக இருக்கிறது. அது குருல்லாஹ, அல்லாஹ்வை நினைவு கூறுகிறேன். அது கூறு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அனா என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. அல்லாஹ என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப். அக்கரவு ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அனா என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் குர்ஆன என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஐ ஷைஇன் தஃபரஹு ஃபீ ஹாத ஷஹரி, எந்த பொருளை கொண்டு இந்த மாதத்திலே நீ சந்தோஷம் அடைகிறாய்? பி ஜார் ஐ என்பது மஜ்ரூர் முலாஃப் ஷைஇன் முலாஃப் இலேஹி முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து இந்த ஜார் மஜ்ரூர் சேர்ந்து ஜார் வந்து தஃப்ரஹு என்பதிலே தால்லுக். தஃப்ரஹு என்பது ஃபிஅலே முலாரியாக இருக்கிறது. ஃபரிஹ யஃப்ரஹு. இந்த தஃப்ரஹு என்பது ஹாலிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. ஃபி ஜார் ஹாதா இஸ்மி இஷாரா அஷ்-ஷஹரி முஷார் இலேஹி. இது இஸ்மி இஷாரா முஷார் இலேஹி இரண்டும் சேர்ந்து ஃபி என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக இருக்கிறது. இந்த ஃபி என்பது தால்லுக்கு தஃப்ரஹு என்பதிலே. இதற்குரிய பதிலிலே அஃப்ரஹு நான் சந்தோஷம் அடைகிறேன், ஃபி ஹாத ஷஹரி இந்த மாதத்திலே, பிஸ்ஸௌமி வத்திலாவதி நோன்பை கொண்டும் இன்னும் ஓதுவதை கொண்டும். அஃப்ரஹு என்பது ஃபிஅலே முலாரியாக இருக்கிறது. இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அனா என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. ஃபி ஜார் ஹாதா என்பது இஸ்மு இஷாரா, அஷ்-ஷஹரி என்பது முஷார் இலேஹி. முஷார் இஸ்மு இஷாரா முஷார் இலேஹி இரண்டும் சேர்ந்து ஃபி என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக இருக்கிறது. பி ஜார் அஸ்-சௌமி என்பது மஜ்ரூர், வாவ் அஸ்-சௌமி என்பதோடு தாலுக்காக ஆகிறது, அத்துஃபாக ஆகிறது. அத்திலாவதி என்பது மஅதூஃப் பிஹியாக இருக்கிறது. அஹ்ஸனு ஃபி ஹாத ஷஹரி பிதர்கி ஸௌமி. அஹ்ஸனு நான் கவலை கொள்கிறேன், ஃபி ஹாத ஷஹரி இந்த மாதத்திலே, ஃபி ஜார் ஹாதா இஸ்மு இஷாரா அஷ்-ஷஹரி முஷார் இலேஹி இந்த இரண்டும் சேர்ந்து ஃபி என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக இருக்கிறது. பி ஜார் தர்கி முலாஃப் இன்னும் ஜார் மஜ்ரூராக இருக்கிறது. தர்கி என்பது முலாஃப், அஸ்-சௌமி என்பது முலாஃப் இலேஹி. ஆக இத்தோடு இன்றைய பாடமாகிறது நிறைவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகுள்ள பாடத்தை நாம் அடுத்த வீடியோவிலே நாம் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐ ஷைஇன் தஹ்ஸனு ஃபீ ஹாதா ஷஹரி, எதை கொண்டு இந்த மாதத்திலே நீ கவலை அடைகிறாய்? பி ஜார் ஐ என்பது மஜ்ரூர் முலாஃப் ஷைஇன் முலாஃப் இலேஹி முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து இந்த ஜார் மஜ்ரூர் இதெல்லாம் சேர்ந்து பா என்பது ஜார் என்பது தஹசனு என்பதிலே தால்லுக். தஹசனு என்பது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. ஃபி ஜார் ஹாதா இஸ்மு இஷாரா அஷ்-ஷஹரி முஷார் இலேஹி இஸ்மு இஷாரா முஷார் இலேஹி இரண்டும் சேர்ந்து ஃபி என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. இந்த ஜார் தஹசனு என்பதிலே தால்லுக்காக ஆகிறது.